எது உங்களுக்கு பூர்வீக சொத்து வரப்போதா? அதாங்க உங்கள் தாத்தாவோட சொத்து. அதெல்லாம் ஏற்கனவே வந்துருச்சியா, நீ தான் ரொம்ப லேட்டு, என்ன சொல்ல வந்த சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அவங்களுக்கும் இன்னும் வரவே இல்லைங்க, எப்போங்க வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. சரி, முதல்ல சொத்து வந்துருச்சுன்னு சொன்னாங்களே, அவங்களுக்கு அந்த சொத்தின் மூலமாக என்ன பலன், என்ன பயன், அதில் எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சொத்து வராதவங்களுக்கு ஏன் வரலை, எப்போ வரும், எப்படி வரும், வந்தால் நல்லதா கெட்டதா, வரலாட்டி அப்பா சாமி நல்லதுன்னே போயிடலாமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பின்னால் ஒரு லைக் பண்ணிடுங்க.
மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு காலபுருஷனோட ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்மம் இவங்களுக்கு மூன்றாம் இடமாக வரும். அப்போ 5 3 என்ற ஒரு அமைப்பும், இவங்களோட ஐந்தாம் இடம் காலபுருஷனோட ஏழாம் இடம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்போ திருமணமாகி முதல் குழந்தை பிறந்த உடனே இவங்களுக்கு பூர்வீக சொத்து சம்மந்தமான ஒரு விஷயம் ஆரம்பிக்கும். அதுக்கு தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா பூர்வீக சொத்து எளிதாகவே இவங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை வருதுன்னு வராது. பிரச்சனை வர மாதிரி அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஐந்தாம் அதிபதியாக காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் இவங்களுக்கு 5க்கும் 12க்கும் அதிபதியாக சுக்கிரனே வருவார் அப்படிங்கிற அமைப்பு. இருந்தாலும் காலபுருஷனோட ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இவங்க லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல தான் உச்சமாகிறார். அப்போ பூர்வீக சொத்து சம்மந்தமாக ஏதாவது சிக்கல்கள், தடங்கல்கள் இவங்க ஜாதகப்படி சுய ஜாதகப்படி இருக்குனாலும் அது எளிதாக சரியாகும். அதுவும் இவங்களுக்கு கல்யாணம் ஆகி முதல் குழந்தை 90% இவங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும். மிதுன லக்கணக்காரங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது மிதுன லக்கணம் ஆண்களுக்குத்தான் என்ன குழந்தை முதல் குழந்தை பிறகுன்னு சொல்ல முடியும். மிதுன லக்க பெண்களுக்கு அவங்களோட வீட்டுக்காரோட ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அப்படிங்கிற அமைப்பில் மிதுன லக்கண ஆண்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை தான் பிறக்கும். அந்த ஆண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இவங்களுக்கு இது சம்மந்தமாக, அதாவது பூர்வீக சொத்து சம்மந்தமாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. அப்படி வருது அப்படிங்கிற அமைப்பில் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு மலை மேலே இருக்க சிவன் கோயிலில் போய் ஒரே ஒரு விளக்கு சுத்தமான விளக்கெண்ணையில் போடலாம். மலை மேலே இருக்க சிவன் கோயிலில் போடலாம், இல்லாட்டி மலை மேலே எந்த கோயில் இருந்தாலும் சரி அந்த கோயிலில் இருக்க விநாயகருக்கும் போய் போடலாம். இதை பண்ணுங்கள். உங்கள் பூர்வீக இருக்க பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், பூர்வீக சொத்து வர வேண்டியதில் தடங்கள் இருந்தாலும் அது சரியாகும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும்.